வணக்கம். நீங்க பண்ற எல்லா விஷயத்திலையும் இன்னும் எஃபெக்டிவா ஒரு நிறைவோடு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப வாங்க, ஸ்டீஃபன் கோவியோட The Seven Habits of Highly Effective People அப்படிங்கிற உலக புகழ்பெற்ற புத்தகத்தோட முக்கிய கொள்கைகளை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இது நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை ரெண்டுலயுமே வெற்றியை பத்தின நம்ம பார்வையை மொத்தமா மாத்த போற ஒரு பயணம். வாங்க ஆரம்பிக்கலாம். நம்மள நிறைய பேர் வாழ்க்கையில பெரிய பெரிய இலக்குகள் எல்லாம் அடைஞ்சிருப்போம். ஆனா எல்லாத்துக்கும் அப்புறமும் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன எம்டினஸ், ஒரு வெற்றிடம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஸ்டீபன் கோவி இத இன்னர் ஹங்கர், அதாவது உள்ளார்ந்த பசின்னு சொல்றாரு. வெளியில பாக்குறதுக்கு நாம ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா தெரிஞ்சாலும் இந்த மனநிறைவின்மை ஏன் வருது, எங்கிருந்து வருது? இதான் நாம இன்னைக்கு கேட்க போற முக்கியமான கேள்வி. சரி, இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? கோவி என்ன சொல்றாருன்னா, பிரச்சனை நம்மளோட முயற்சியிலயோ உழைப்புலயோ இல்லையா, நாம ஃபாலோ பண்ற மேப்ல தான் பிரச்சனையா இருக்கிறதா சொல்றாரு. அவர் ரெண்டு விஷயத்தை ஒப்பிடுறாரு. ஒன்னு பர்சனாலிட்டி எத்திக், அதாவது மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கான டெக்னிக்ஸ். இன்னொன்னு character ethic, அதாவது நேர்மை, தைரியம் மாதிரியான ஆழமான குணங்கள். இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம்தான் வெற்றிக்கான ரகசியமே. நம்ம பிரச்சனைகளை சரி பண்ணணும்னா முதல்ல நாம அந்த பிரச்சனையை எப்படி பார்க்கறோம்னு புரிஞ்சுக்கணும். இதுதான் கோவி பாரடைம் அப்படின்னு சொல்றாரு. சிம்பிளா சொல்லணும்னா இது நாம உலகத்தை பார்க்க பயன்படுத்துற ஒரு கண்ணாடி மாதிரி. நம்ம புரிதல் நம்மளோட மனவரைபடம். அந்த கண்ணாடியே சரியில்லைன்னா நம்ம பார்க்கற காட்சியும் நம்மளோட செயல்களும் எப்படி சரியா இருக்கும்? ஸ்டீஃபன் கோவி ஒரு அருமையான விஷயம் சொல்லுவார். The map is not the territory. அதாவது வரைபடம் என்பது நிலப்பரப்பல்ல, இது ஒரு ஆழமான உண்மை. யதார்த்தம்ங்கிறது வேற, அதை பத்தின நம்ம பார்வை, அதாவது நம்ம மனசுல இருக்கிற மேப் அது வேற. யோசிச்சு பாருங்க, நீங்க சென்னைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா உங்க கையில இருக்கிறது பெங்களூர் மேப். நீங்க எவ்வளவு வேகமா கார் ஓட்டினாலும் சென்னையை அடைய முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும்.
அப்போ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, the way we see the problem is the problem. நாம பிரச்சனைய பார்க்கிற விதம் தான் உண்மையான பிரச்சனையே. நம்மளோட தவறான பாரடைம்கள் தான் காரணம். இது எது மாதிரி தெரியுமா? தலைவலிக்கு மருந்து சாப்பிட்ற மாதிரி. ஆனா தலைவலிக்கு உண்மையான காரணம் வேற ஏதோ ஒன்னா இருக்கலாம். நாம மூல காரணத்தை விட்டுட்டு அறிகுறிகளுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறோம்.
அப்போ இதுக்கு உண்மையான தீர்வு தான் என்ன? அது நம்மளோட குணத்தை, நம்மளோட கேரக்டரை அடிப்படையா வச்சு வர்ற ஒரு மாற்றத்துல தான் இருக்கு. இதுக்கு பேரு தான் character ethic. இதுதான் நம்மளோட செயல்திறனுக்கான ஒரு அசைக்க முடியாத அடித்தளம். இந்த கேரக்டர் எத்திக்ல என்ன இருக்கு? நேர்மை, பணிவு, தைரியம், நீதி, பொறுமை, பொன்விதி, இப்படி காலத்தால் அழியாத உலகத்துல எல்லாருக்கும் பொதுவான கொள்கைகள். இதுங்க பர்சனாலிட்டி எத்திக் மாதிரி தற்காலிகமான டெக்னிக்ஸ் கிடையாது. இதுதான் உண்மையான நீடித்த வெற்றிக்கு அடித்தளமா அமையுது.
இங்க தான் இன்சைட் அவுட், உள்ளிருந்து வெளியே அப்படிங்கிற ஒரு முக்கியமான கான்செப்ட் வருது. அதாவது நம்மளோட உறவுகள்லயோ சூழ்நிலைகள்லயோ ஒரு உண்மையான மாற்றத்தை கொண்டு வரணும்னா அந்த மாற்றம் வெளியேருந்து வரக்கூடாது, உள்ளேருந்து தான் வரணும். முதல்ல நாம மாறணும். நம்மளோட பேரடைம்ஸ், நம்ம கேரக்டர், நம்ம நோக்கங்கள், இதுல தான் மாற்றம் ஆரம்பிக்கணும். இன்னொரு அருமையான உதாரணம் லா ஆஃப் the harvest, அதாவது அறுவடை விதி. நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடை செய்வீங்க. இதுல எந்த ஷார்ட்கட்டும் கிடையாது. நம்மளோட வளர்ச்சிங்கிறது ஒரு இயற்கையான ப்ராசஸ். அதை அவசரப்படுத்தவோ போலியா உருவாக்கவோ முடியாது. ஒரு விவசாயி சரியா விதைக்காம உரம் போடாம திடீர்னு ஒரு நாள் அறுவடை பண்ணணும்னு நினைச்சா முடியுமா? எவ்வளவு அபத்தமா இருக்கும். நம்மளோட தனிப்பட்ட வளர்ச்சியும் அப்படிதான். சரி, இப்போ இந்த மாற்றத்தை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம பயணம் தனிப்பட்ட வெற்றியிலிருந்து தான் தொடங்குது. அதாவது மத்தவங்கள சார்ந்து இருக்கிற நிலையிலிருந்து நம்மள நாமே கண்ட்ரோல் பண்ற சுய மேலாண்மை நிலைக்கு வர்றதுதான் மொதப்படி.
கோவி இதுக்கு ஒரு அருமையான ஃப்ரேம்வொர்க் கொடுக்கறாரு. அதுக்கு பேரு Maturity Continuum, முதிர்ச்சி தொடர்ச்சி. இது ஒரு பயணம் மாதிரி. முதல் நிலை டிபெண்டன்ஸ், சார்பு நிலை, அதாவது மத்தவங்கள சார்ந்து இருக்கிறது. இதிலிருந்து அடுத்த நிலை இண்டிபெண்டன்ஸ், சுயசார்பு, அதாவது நம்மள நாமே பாத்துக்கிறது. இதுதான் தனிப்பட்ட வெற்றி. முதல் மூணு பழக்கங்கள் இதுக்கு தான் உதவுது. இதுக்கப்புறம் வர்றது தான் இன்டர் டிபெண்டன்ஸ், ஒருவரையொருவர் சார்ந்திருத்தல், அதாவது மத்தவங்களோட சேர்ந்து இன்னும் பெரிய விஷயங்களை சாதிக்கிறது. இதுதான் பொது வெற்றி.
இந்த பயணத்தோட முதல் பழக்கம் ரொம்ப ரொம்ப அடிப்படையான பழக்கம், ஹேபிட் ஒன், பி proactive, முன்முயற்சி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம வாழ்க்கைக்கு நாம தான் பொறுப்பு. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதுக்கு எப்படி ரியாக்ஷன் கொடுக்கணும்னு முடிவு பண்ற சக்தி நம்ம கிட்ட தான் இருக்கு. ரியாக்டிவா இருக்கிறவங்க சூழ்நிலைகளாலையும் உணர்ச்சிகளாலையும் கட்டுப்படுத்தப்படுவாங்க. ஆனா proactive ஆ இருக்கிறவங்க தங்களோட வாழ்க்கைய தாங்களே உருவாக்குவாங்க. இந்த ப்ரோ ஆக்டிவிட்டியை புரிஞ்சுக்க ஒரு சூப்பர் கான்செப்ட் இருக்கு. அதுதான் சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ், செல்வாக்கு வட்டம். நம்மள சுத்தி ரெண்டு வட்டங்கள் இருக்கு. வெளியில இருக்கிற பெரிய வட்டம் சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன், அதாவது நம்மளோட கவலைகள். இதுல நாம கண்ட்ரோல் பண்ண முடியாத நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற சின்ன வட்டம்னா சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ். இதுல நாம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கும். திறமையானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட நேரத்தையும் சக்தியும் அந்த சின்ன வட்டத்துல, அதாவது சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் செலவு பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த வட்டம் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகும். ஆனா மத்தவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்களை பத்திய கவலைப்பட்டு அவங்களோட செல்வாக்கு வட்டத்தை இன்னும் சுருக்கிக்கிறாங்க. இப்போ நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களோட நேரத்தையும் சக்தியும் நீங்க எங்க அதிகமா செலவு பண்றீங்க? உங்களோட சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ்லயா இல்ல சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன்லயா? அதாவது உங்களால மாத்தக்கூடிய விஷயங்கள்ல கவனம் செலுத்துறீங்களா, இல்ல மாத்த முடியாத விஷயங்களை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு சுய பரிசோதனை. சரி, முதல் பழக்கம் proactive ஆ இருக்கிறது. இதுக்கப்புறம் வர்ற ரெண்டாவது பழக்கம் begin with the end in mind, அதாவது இலக்குகளை மனசுல வச்சு தொடங்குறது.
மூணாவது பழக்கம் புட் ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், முக்கியமான வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது. இந்த மூணும் சேர்ந்து தான் தனிப்பட்ட வெற்றி அல்லது பிரைவேட் விக்டரியை நமக்கு கொடுக்குது. இந்த சுய மேலாண்மையை நாம அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நாம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், பொது வெற்றி, அதாவது மத்தவங்களோட சேர்ந்து திறமையா வேலை செய்யறது. பொது வெற்றின்னு சொன்னாலே அது உறவுகளை பத்தினது தான். இந்த உறவுகளை நிர்வகிக்க ஒரு முக்கியமான கான்செப்ட் இருக்கு. அதுதான் இமோஷனல் பேங்க் அக்கவுண்ட், உணர்ச்சி பூர்வ வங்கி கணக்கு. இது நம்மளோட பேங்க் அக்கவுண்ட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு அக்கவுண்ட் இருக்கு. அதுல இருக்கிற பேலன்ஸ் என்ன தெரியுமா? நம்பிக்கை. நம்மளோட செயல்கள் மூலமா இந்த அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்ணலாம், இல்லனா வித்ட்ரா பண்ணலாம்.
அப்போ எப்படி டெபாசிட் பண்றது? ரொம்ப சிம்பிள். கொடுத்த வாக்கு காப்பாத்துறது, நேர்மையா நடந்துக்கிறது, மத்தவங்கள உண்மையா புரிஞ்சுக்க முயற்சி பண்றது, இதெல்லாம் டெபாசிட்ஸ். அதே மாதிரி வித்ட்ராவல்ஸ்னா என்ன? வாக்க மீறுறது, மரியாதை இல்லாம பேசுறது, ரெட்ட வேஷம் போடுறது. நம்ம அக்கவுண்ட்ல எவ்ளோ டெபாசிட் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த உறவு வலுவா இருக்கும்.
இந்த நம்பிக்கை நிறைந்த உறவுகள் எதுக்கு முக்கியம்? ஏன்னா இதுதான் பொது வெற்றிக்கான பழக்கங்களுக்கு அடித்தளம். நாலாவது பழக்கம் திங்க் win-win, அதாவது ரெண்டு பேருமே ஜெயிக்கணும்னு நினைக்கிறது. அஞ்சாவது பழக்கம் seek first to understand then to be understood, முதல்ல மத்தவங்கள புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நம்மள புரிய வைக்கிறது. ஆறாவது பழக்கம் சினர்ஜைஸ், எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சு தனித்தனியா சாதிக்கிறதை விட பெருசா சாதிக்கிறது. இந்த பொது வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் இதை தக்க வைக்கணும் இல்லையா? அதுக்கு தான் ஏழாவது மற்றும் கடைசி பழக்கம் வருது, sharpen the saw, வாளை கூர்மைப்படுத்துதல்.
இதுதான் இந்த எல்லா பழக்கங்களையும் ஒன்னா இணைக்கிற ஒரு பழக்கம். இது நம்ம தொடர்ச்சியான முன்னேற்றத்தை பத்தியும் நம்ம நாமே புதுப்பிச்சுக்கிறத பத்தியும் பேசுது. இந்த ஏழாவது பழக்கம் என்ன பண்ணும்னா, மத்த ஆறு பழக்கங்களையும் பராமரிச்சு மேம்படுத்தும்.
ஏழாவது பழக்கம் வாழைய கூர்த்தீட்டுங்கள். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம வாழ்க்கையோட நான்கு முக்கிய பகுதிகளையும் நாம தொடர்ந்து கவனிச்சுக்கணும். உடல் ஆரோக்கியம், மன அமைதி, அறிவு வளர்ச்சி மற்றும் நம்ம உறவுகள்.
இது ஒரு அப்வர்ட் ஸ்பைரல் ஆஃப் growth, அதாவது ஒரு மேல் நோக்கிய வளர்ச்சி சுழற்சியை உருவாக்குது. இதன் மூலியமா நாம தொடர்ந்து முன்னேறிட்டே இருக்கலாம்.
தங்க முட்டை போடுற வாத்து கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? பேராசை பிடிச்ச விவசாயி தினமும் ஒரு முட்டைக்கு பதிலா எல்லா முட்டையும் வேணும்னு வாத்தை அறுத்துடுவான். கடைசியில வாத்தும் போச்சு, முட்டையும் போச்சு. இந்த கதை தான் பி பை பிசி பேலன்ஸ, அதாவது உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறன் சமநிலைய சூப்பரா விளக்குது. இங்க பீனா ப்ரொடக்ஷன், உற்பத்தி, அதாவது அந்த தங்க முட்டைகள். பிசினா ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டி, உற்பத்தி திறன், அதாவது அந்த வாத்து. நம்ம வாழ்க்கையிலயும் அப்படிதான். ரிசல்ட்ஸ், முட்டைகள் மேல மட்டும் கவனம் செலுத்திட்டு அந்த ரிசல்ட்ஸை உருவாக்குற நம்ம திறமை, நம்ம ஆரோக்கியம், நம்ம உறவுகள், வாத்து மேல கவனம் செலுத்தலைனா சீக்கிரமே ரெண்டையுமே இழந்துடுவோம். அதனால வாத்தையும் நல்லா பாத்துக்கணும், முட்டையும் எடுத்துக்கணும்.
இப்போ இந்த கொள்கைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட உங்களுக்கு நான் ஒரு கேள்வியோட இந்த உரையை முடிக்கிறேன். மாற்றம்ங்கிற கதவை வெளியிருந்து யாரும் திறக்க முடியாது, உள்ளே இருந்து நாம தான் திறக்கணும். உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பகுதியில நீங்க ஒரு புது தொடக்கத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. இந்த கொள்கைகளை நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சா நிச்சயம் நீங்களும் ஒரு ஹைலி எஃபெக்டிவ் பர்சனா மாற முடியும்.